நம்ம வந்து இன்னைக்கு என்ன வாங்கிருக்கோம், ரோட் சைடில் வந்து நம்ம ஃபுட்டு வாங்கியிருக்கோம். காளான் பேல் ஓப்பன் பண்ணி காட்டிடலாமா என்னென்ன வாங்கியிருக்கோன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா என்ன வேர்த்திருச்சு, கவர்லாம் டைட்டாக போட்டு கொடுத்துட்டாரா. காலிஃப்ளவர் வாங்கியிருப்போம். நம்ம வந்து இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம வெஜ்ஜு தான் பார்க்க போகிறோம். அதாவது காலிஃப்ளவர் இது 40 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ குவான்டிட்டி கொடுத்துருக்காங்கன்ட்டு நிறைய வச்சுருக்காங்க. நான் சாப்பிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க, காலிஃப்ளவர் நல்லா சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து வெங்காயமும் இந்த லெமன் வச்சு நல்லா சாப்பிடவும் சூப்பராக இருக்குது. நான் லெமன் பிழிஞ்சு விட்டுறேன் அப்படியே. லெமனும் வெங்காயம் இந்த காலிஃப்ளவர் வந்து மூணு சேர்ந்து சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நான் கடை பேர் வந்து நான் கடைசியில் சொல்கிறேன் எங்கே வாங்கினேன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வேற என்ன வாங்கிக்கிறோம் ஓப்பன் பண்ணிடலாம். பேலு பிளாஸ்டிக் கவர் என்னதான் மேலே வச்சாலும் லீஃப் வச்சு நீட்டாக வச்சு கொடுத்துருக்காருல்ல, அதனால வந்து இந்த அண்ணா கடையில வந்து ரொம்ப கூட்டம் வருது. நானும் பார்த்தாங்க, நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதோட ரேட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 30 ரூபா தான். இது கூட வந்து கொஞ்சம் இது தந்தாங்க, இந்த பூரி மசாலா கொடுத்தாங்க. எதுக்குன்னா இதெல்லாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு. நம்ம ஊற்றிடுவோம். அவர் ஸ்பூன் தந்திருக்காரு, அதிலே சாப்பிட்ருவோம். பேலில் பார்த்தீங்கன்னா வந்து உப்பு ஜாஸ்தி. அது கூட வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் காளான் போட்டிருக்காங்க. அதனால வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் பேல் வந்து நல்லா தான் இருக்கு. ஏன்னா உப்பு கொஞ்சம் ஜாஸ்தி, டேஸ்ட் பார்த்தா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. எப்பயுமே அப்படி பண்ண மாட்டாங்க. இந்த டைம் வந்து கொஞ்சம் உப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்துட்டு மசாலா தான் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, காளான் ஆட் பண்ணியிருக்காங்க பார்த்தி பேல் கூட. நான் காட்டு இங்கே வா. பார்த்தீங்கன்னா பேல் கூட வந்து காளான் ஆட் பண்ணியிருக்காங்க. முடிச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் பிடிக்கும், சின்னவங்க வந்து பெரியவங்க வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கிறது காளான் தான். நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். நம்ம ரோட் சைடு காளான் தான் வாங்கியிருக்கோம். ஃபுல்லாக ரோட் சைடில் தான் வாங்கியிருக்கோம். காளான், பேலு, அப்புறம் வந்து காலிஃப்ளவர் சில்லி.
பார்த்தீங்களா காளான் பார்த்தீங்களா எவ்வளோ வந்து சூப்பராக வச்சு கொடுத்துருவாங்கன்ட்டு. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க ஸ்பூனில். பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. நான் சாப்பிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. காளான் ரொம்ப நல்லா இருக்குது. நான் இந்த மாதிரி ரோடு கடையில் வந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நான் இன்னைக்கு தான் வாங்கியிருக்கேன். ஸோ அதான் நம்ம சேனலில் வந்து நம்ம வந்து விளாகாக போட்டுடலாம்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணேன். எல்லாமே சூப்பராக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் பேரில் மட்டும் கொஞ்சம் உப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு. நம்ம சேனல் வந்து புதுசாக வரணும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.